சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அனைத்து சாதிகளுக்கும் சமூக நீதி வழங்கப்பட வேண்டும். பீகார் அரசு நடத்தி முடித்திருக்கிறது, ஆந்திராவில் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. சமூக நீதி வழி வந்த நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் ஆட்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிற தளபதி அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு உடனடியாக போர்க்கால அடிப்படையில் உத்தரவிட வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறேன். அதுபோன்று தமிழ்நாட்டில் இருக்கிற மாநில அரசு பதவிகளில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த, தமிழ்நாட்டை பூர்வீக குடி மக்களாக சேர்ந்தவர்களுக்கு வேலைவாய்ப்பு 100% வழங்கப்பட வேண்டும், அதற்குரிய சட்ட திருத்தங்களை கொண்டு வர வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறேன். தமிழில் 40 மதிப்பெண்கள் எடுத்து தேர்ச்சி பெற்றால் யார் வேண்டுமானாலும் தமிழ்நாட்டு அரசு பதவிகள் உள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தமிழர்களை விட இன்றைக்கு தமிழர்கள் அல்லாதவர்கள் புலம்பெயர்ந்த நாடுகளில் வந்து இந்த மண்ணில் வாழுகின்ற புலம்பெயர்ந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் இன்றைக்கு இது போன்ற இடங்களை அபகரித்துக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால் தமிழ்நாட்டை தாயகமாக கொண்டவர்கள் என்கிற அடிப்படையிலும் தாய்மொழி தமிழாக கொண்டு படித்தவர்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பு உரிமை சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்கிற கோரிக்கை முன்வைத்திருக்கிறேன். அதுபோன்று தமிழ்நாட்டுடைய வணிகம் அனைத்தும் கொஞ்சம் கொஞ்சமாக தமிழர் அல்லாதவர் கைகளிலே சென்று கொண்டிருக்கிறது. இதை முறைப்படுத்தி மட்டுப்படுத்தி கட்டுப்படுத்த வேண்டும். இன்றைக்கு வடகிழக்கு மாநிலங்களில் இருப்பது போல் ஸ்டேட் என்ட்ரி லைன் பர்மிட் முறை என்கிற ஒரு முறையை கொண்டு வர வேண்டும். இங்கு பீகார் பவன், அஸ்ஸாம் பவன், ஒரிசா பவன் என்கிற பவன்களை உருவாக்கி அந்த மாநிலத்துடைய முதன்மை செயலாளர் அளவிலே அதிகாரிகள் நியமனம் செய்யப்பட்டு இந்த மண்ணின் பூர்வீகுடி மக்களாக இருக்கிற தமிழர்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான வேலைவாய்ப்பு உரிமையை மத்திய அரசு பதவிகளிலும் மாநில அரசு பதவிகளிலும் தனியார் துறைகளிலும் இந்த வடநாட்டு கும்பல் அபகரித்துக் கொள்கிறார்கள். இதற்கு முடிவு கட்டுகின்ற சட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்கிற வரலாற்று சிறப்பு மிக்க பிரச்சனைகளை சட்டமன்றத்தில் எழுப்பியிருக்கிறேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதற்கு உரிய முக்கியத்துவம் அளித்து இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றித் தர வேண்டும் என்கிற அடிப்படையில் பத்திரிகை ஊடக நண்பர்களின் சார்பாகவும் அரசுக்குரிய எனது வேண்டுகோளை முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இஸ்லாமிய சிறைவாசிகள்
இஸ்லாமிய சிறைவாசிகள் 10 பேர் விடுதலை செய்திருக்கிறாங்க. மீதம் இருக்கின்ற அனைவரையும் விடுதலை செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையும் நான் முன்வைத்திருக்கிறேன். இன்றைக்கு பேசிய எல்லா பிரச்சனைகளும், அதாவது ஹார்டிகல்ச்சர் என்று சொல்லக்கூடிய தோட்டக்கலைத்துறையிலே நீண்ட நாட்களாக பணி செய்யக்கூடியவர்கள், செவிலியர்கள் பணிநிரந்தரம், ஆசிரியர்கள் பணிநிரந்தரம், இங்கே சென்னையிலே இருக்கிற இன்றைக்கு கோரமண்டல் என்கிற யூரியா உற்பத்தி நிறுவனம், உரம் உற்பத்தி மையம் இன்றைக்கு விஷவாயுவை வெளியேற்றி 160க்கு மேற்பட்டவர்கள் அங்கு பாதிப்படைந்து அந்த மக்கள் தொடர்ந்து போராட்டங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அந்த நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பேசியிருக்கிறேன். கடலூர் சிப்காட்டில் இருக்கிற கெமிக்கல் நிறுவனங்களால் மாசு ஏற்படுவது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். பெருந்துறை சிப்காட்டால் ஏற்படுகின்ற மாசு குறித்து ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பல்வேறு பிரச்சனைகளை குறித்து பேசியிருக்கிறேன். ஆக இவற்றையெல்லாம் அரசு கனிவோடு பரிசீலனை செய்து உரிய நடவடிக்கைகளை எடுக்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் அமைச்சர்களும் உத்தரவிட வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைக்கிறேன்.
சாந்தன் முருகன் பேரறிவாளன் உடல்நிலை பாதிக்கப்பட்டது தெரியுங்க.
சாந்தன் முருகன்
அது அரசு இதுவரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க. நீங்க பேசுறது அமைச்சர்கள் ஏதாவது பதில் இருக்கா?
அதுக்காக தான் இன்றைக்கி பதில் இல்லை, ஆனால் நான் கோரிக்கை வச்சிருக்கிறேன். உச்சநீதிமன்றத்தின் வழிகாட்டுதலோடு இன்றைக்கு விடுதலை செய்யப்பட்டிருக்கிற 7 பேர் விடுதலையிலே 4 பேர் இன்றைக்கு திருச்சி சிறப்பு முகாமில் இருக்கிறாங்க. அவர்களை விடுதலை செய்து அவர்கள் விரும்புகிற வெளிநாடுகளுக்கோ அல்லது இலங்கை தீவிற்கோ அனுப்பி வைப்பதற்குரிய நடவடிக்கைகளை தமிழக அரசு எடுக்க வேண்டும். அதில் குறிப்பாக சாந்தன், முருகன், ராபர்ட் பயாஸ், ஜெயக்குமார் உள்ளிட்டவர்களிலே சாந்தன் மிக சீரியஸாக இருக்கிறார். அவருக்கு உடனடியாக அரசு மருத்துவ வசதி ஏற்படுத்தி தர வேண்டும். அவர்கள் விரும்புகிற நாடுகளுக்கு அடைக்க வேண்டும். உச்சநீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்ட பிறகு மீண்டும் அவர்களுக்கு சிறை வாழ்வு சாகின்ற வரையில் சிறையில் வைத்திருப்பது அநீதியானது, அக்கிரமமானது. அதனால் உடனடியாக அவர்கள் விடுதலை செய்யப்பட்டு விரும்புகிற நாடுகளுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் நான் முன்வைத்திருக்கிறேன்.
இல்ல, இது மாநில அரசு செய்ய வேண்டிய இடத்துல இருக்காங்க.
மாநில அரசு ஒன்றிய அரசுடைய அனுமதியை வாங்கி விடுதலை செய்யப்பட வேண்டும். மாநில அரசு தான் இந்த முகாம்களை அமைத்தது, ஒன்றிய அரசு அனுமதியை வாங்கி. ஆக மாநில அரசு நினைத்தால் இந்த திருச்சி சிறப்பு முகாம்களை மூட முடியும். தமிழக முதல்வர் மூட வேண்டும். அனைவரையும் விடுதலை செய்து அவர்கள் விரும்புகிற நாடுகளுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். நன்றி.